வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வணக்கம். அராஜகம் என்று திமுகவினரை சொல்வது வழக்கம். ஆனால் இப்படியெல்லாம் வந்து அராஜகமாக வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடாது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் அதிகாரியை வந்து ஒரு பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா விஏஓ அதிகாரி வந்து பாத்தீங்கன்னா தாக்கி இருக்கிறார். இது பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. திமுகவை முடிக்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, திமுகவினருடைய கதையை முடிக்க திமுகவினரே போதும், மற்ற கட்சிகள் வேண்டவே வேண்டாம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? ஏன் நான் சொல்றேன்னா, நாடாளுமன்றத்துடைய தேர்தலுக்கான நிலைமைகள் அப்படித்தான் சென்று கொண்டிருக்கிறதை நாம் அறிவோம். ஓகேங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல்ல மக்கள் ஓட்டு போட்டுட்டாங்க அப்படின்றதுக்காக என்ன வேணாலும் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல செய்யறதுக்கு நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்கன்றது நல்லா புரியுது. ஓகேங்களா? ஸோ ஆனா வந்து அதுக்கு இது வந்து களம் அல்ல. நன்றாக ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அதிகாரிகளை எட்டி உதைக்கிறது, பெண் அதிகாரிகள் பெண்களை வந்து இழிவாக பேசுறது, இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு விட்டுருங்க. இதெல்லாம் உங்க தாத்தா காலத்தோடவே போகட்டும், அதாவது உங்க கலைஞர் காலத்தோடவே போட்டோம். கலைஞர் காலம் என்றால் தான் அராஜகம், அட்டுழியம், இப்படி ஒவ்வொன்றாக அடுக்கிக் கொண்டே போகலாம் அந்த கலைஞர் ஆட்சியில. ஓகேங்களா? இதனால தான் மக்கள் மறுபடியும் கலைஞர் அப்படின்ற பெயரை கேட்டாலே அவர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினெட்டாம் பதினேழாம் ஆண்டு நினைக்கிறோமா பதினேழாம் ஆண்டு பதினெட்டாம் ஆண்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா இறந்தார். அப்ப கூட அவரை மறுபடியும் இந்த எட்டு ஆண்டுகள் ஆட்சி இல்லாமல் எட்டு ஆட்சி இல்லாமலே வந்து இருந்தார். அதுவே ஒரு அவருக்கு ஒரு சாபக்கேடாக மாறிவிட்ட ஒரு சூழ்நிலையிலே திமுகவை சேர்ந்தவர்கள் சற்று திருந்த வேண்டும். இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பண்ணி கொண்டிருந்தார்கள் என்றால் நிச்சயமாக வந்து பல்வேறு விதமான விஷயங்கள்ல அடியோடு சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே வந்து இருக்கும். ஸோ பி சேஃப் அண்ட் செக்யூரா வந்து இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. திமுகவின் அமைச்சர்கள் ஒருபுறம் தாறுமாறாக பேசுகிறார்கள், திமுகவின் தொண்டர்கள் கூட போலீஸை அடிக்கலாம்ன்ற மாதிரி திமுகவின் ஐடி துறை அமைச்சர் சாரி தொழில்நுட்பத்துறை டெக்னாலஜி மினிஸ்டர் டிஆர்பி ராஜா பேசுறார். திமுக காரனுக்கு பிறந்ததுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா திமிர் அதிகம் அப்படின்ற மாதிரிலாம். ஆனா தயவு செஞ்சு அந்த ஒரு அந்த ட்ரெண்ட் இருக்கு பாத்தீங்களா, நான் தான் எல்லாமே, நான் மட்டும்தான் அப்படின்றத தயவு செஞ்சு உடைங்க. ஓகேங்களா? அதை வச்சுன்னு ஒன்னுத்தையும் கிழிக்க முடியாது. திமுகவினர் இப்படி ஓவரா அகந்தையில ஆடி ஆடிதான் பத்து ஆண்டுகள் ஆட்சியை இழந்தோம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. அப்படி இருந்து அந்த நினைவு இருந்துச்சு அப்படின்னா அந்த தப்பை பண்ணாதீங்க. இல்லை நான் மறுபடியும் அப்படித்தான் பண்ணுவேன் என்ற ஒரு சூழல் இருந்துச்சு அப்படின்னா திமுகவை அழிக்க எந்த கொம்பனும் தேவையில்லை, திமுகவினரே போதும் என்பதை நம்ம சொல்லிவிடலாம் நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்து நடக்க போகின்ற நிகழ்வுகள் தொடர்ந்து உற்று நோக்கப்படுகிறது. யாருக்கு எப்பேற்பட்ட ஒரு வெற்றியை வந்து கொடுக்கின்ற ஒரு சூழல் வந்து இருக்கும், யாருக்கு ஒரு தோல்வியை கொடுக்கின்ற ஒரு சூழல்கள் வந்து இருக்கும் அப்படின்றத நம்ம கம்பல்சரி பார்க்க வேண்டியது இருக்கிறது நண்பர்களே. நன்றி.